இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் திருநெல்வேலி புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் வீரவநல்லூர் பேரூராட்சி கலையரங்கத்தில் வைத்து மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. மேடையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரின் திருவுருவப்படத்திற்கு திருநெல்வேலி புறநகர் மாவட்ட கழகச் செயலாளர் திரு ஒட்டக்கரை எம் ஆசிர் அவர்கள் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதன்பின் ஏழை எளிய மக்கள் 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் கழக தேர்தல் பிரிவுச் செயலாளர் திரு வி.பி. குமரேசன் அவர்கள், கழக அமைப்புச் செயலாளர் திரு பி.ஆர். மனோகர் அவர்கள், கழக இதய தெய்வம் அம்மா தொழிற்சங்க பேரவைத் தலைவர் நெல்லை ஏ. பரமசிவன், கழக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் ஆவின் பி. அண்ணாசாமி, கழக டாஸ்மாக் பிரிவு துணைத் தலைவர் தி. பி. மாரியப்பன், கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளர் ராஜா சிவசுப்பிரமணியன், நெல்லை சட்டமன்ற தொகுதி பொதுக்குழு உறுப்பினர் திரு க. ஆறுமுகம், தலைமை கழக பேச்சாளர் அசன்கான், மாவட்ட கழக அமைத்தலைவர் பாலையா, மாவட்ட கழக துணைச் செயலாளர்கள் பூங்கோதை நாராயணன், பாப்பாக்குடி ஒன்றிய கழகச் செயலாளர் திரு TKG Thangaraj, Veeravanallur Perur கழகச் செயலாளர் குட்டியப்பன், அம்பாசமுத்திரம் நகர கழகச் செயலாளர் சித்திரை செல்வம், VK புரம் இசக்கிமுத்து, பேரூர் கழகச் செயலாளர்கள் சேரி கணேசன், மணிமுத்தாறு விஜயன், சேரன் மகாதேவி ஒன்றிய கழகச் செயலாளர் தேவநாயகம், அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி பொதுக்குழு உறுப்பினர்கள் லட்சுமிகாந்தன், சேரன் மகாதேவி ஒன்றிய அம்மா பேரவைச் செயலாளர் சிவலக்கண்ணு, திருநெல்வேலி புறநகர் மாவட்ட சார்பு அணி செயலாளர்கள் சிவசுப்பிரமணியன், வென்சியா, அகஸ்டின், ஹம்சவதி, திருவளர்ச்செல்வி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் பூல்பாண்டியன், வருவேல்ராஜ் மற்றும் சேரன் மகாதேவி ஒன்றியம் மற்றும் வீரவநல்லூர் பேரூர் கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள்.
ஒரு குழந்தை கல்யாணம் திருமணம் முடிக்கணும்னா 1 லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க. பெண்களுக்கு 1 லட்சம் ரூபாய். அது ஆண்கள் எப்படியா எல்லா வீட்டுக்கும் கிடைச்சிடும். ஒரு வீட்டுக்கு 1 லட்ச ரூபாய் கிடைக்கும் திருமண டயத்துல. அது மாதிரி டூ வீலர் லைசன்ஸ் இருந்தவங்களுக்கு 25,000 ரூபாய் மானியம் எல்லா பெண்களுக்கும் அம்மா கொடுத்தது 25,000 ரூபாய். ஒரு திறமையா ஆட்சி செஞ்சாருன்னு கடைசியில அவனே அவன் சுட்டுக்கிட்டான். திறமையான ஒரு நிர்வாகம் பண்ண ஹிட்லரு அவனே உட்கார்ந்து சுட்டுக்கிட்டாம எடப்பாடி அவனே துப்பாக்கி எடுத்து ஒரு ஆடு கொடுத்தாங்க 50 பேருக்கு. எல்லா கிராமத்துக்கும் கொடுத்தாங்க. 10 வருஷமா கொடுத்தாங்க. இந்த எடப்பாடியும் கொடுக்கல, இந்த ஸ்டாலினும் கொடுக்கல. இந்த திட்டத்துல இது மக்களுக்கு கிடைக்கக்கூடிய, கிராமத்தில் உள்ள மக்களுக்கு கிடைக்கக்கூடியது. இந்த எடப்பாடி தான் இந்த திமுக ஆட்சியை செய்யுது. திமுக ஆட்சிக்கு காரணமே எடப்பாடி தான். ரெண்டு பேரும் கூட்டணி போட்டதுனால தான் ஆட்சி செய்தாங்க. இந்த எடப்பாடி வந்து இவன் தனியா நின்று ஆட்சியை பிடிச்சிருவோம்னு நேற்று சிறப்புற பேசுதான். அவன் என்ன பேசுதான்? சின்ன பிள்ளை ஒரு 2 வயசு பிள்ளைகிட்ட கேளுங்க, 10 வயசு பையன்கிட்ட கேட்டாலும் இவன்.
எவ்வளவு முதியோர்கள் இருக்கிறாங்க. 1000 ரூபாய் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. பையனை எதிர்பார்த்திருக்கணும், பொண்ணை எதிர்பார்த்திருக்கணும், மருமகனை எதிர்பார்த்திருக்கணும், தம்பி எதிர்பார்க்கணும், அண்ணனை எதிர்பார்க்கணும். யாராவது ஒரு நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஒரு மாத்திரை மருந்து, சரி நம்ம ஐயா இருக்காரு வயசான ஆளு, ஒரு பீடி சிகரெட் அடிக்கணும்னா கூட நல்லது, நான் நல்ல கெட்டது சொல்றேன்னு நினைச்சிடாதீங்க, ஒரு டைம் பாஸுக்கு அதுக்கு கூட 1000 ரூபாய் என்பது சாப்பாடுக்கு, என்டர்டைன்மெண்ட்டுக்கு, ஒரு சினிமா பார்க்கறதுக்குனாலும் சரி, ஒரு அடிப்படை வசதினாலும் சரி, அதுக்கு வந்து உதவக்கூடியதை நம்ம இன்னொரு ஆளை வந்து எதிர்பார்க்க வேண்டியதில்லை. அதை உணர்ந்து, அதாவது மக்களோட மக்களுடைய கஷ்டத்தை புரிந்த தலைவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதை உணர்ந்து கொடுத்தாங்க.
கொடுக்கல. பென்ஷன் வாங்கி சாப்பிடணும், எப்படி சாப்பிட முடியும்? இன்னைக்கு அரசு ஊழியர்கள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், அது மாதிரி அண்ணன் சொல்லிட்ட சத்துணவு போராட்டம், எல்லா போராட்டம். அது மாதிரி என்ன, கடுகு விலை ஏறி போச்சு, கத்திரிக்காய் விலை ஏறி போச்சு, உப்பு விலை ஏறி போச்சு, உளுந்து பருப்பு விலை ஏறி போச்சு, அரிசி விலை ஏறி போச்சு, அத்தனை எண்ணெய் விலை ஏறி போச்சு, எல்லா விலையும் ஏறி போச்சு. அது உங்களுக்கு தெரிய சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஏன்னா தாய்மார்களுக்கு எல்லாமே கலைஞர்கள் வாங்கிட்டு இருக்கீங்க. ஆனால் உங்க அத்தனை பேருக்குமே தெரியும். ஆனால் மாண்புமிகு அம்மா அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், உண்மையிலேயே கான்வென்ட்டில் படித்தவர்கள். அவருடைய தந்தை இழந்தவுடன் அவரால், அவங்க அம்மாவால் அவங்களை நிறைவேற்ற முடியவில்லை. அவர்கள் கனடாவில் சென்று அமர்ந்தார்கள். 12 வயசிலேயே மெட்ரிக்ஸில் படித்து முடித்து ஒரு பெரிய உலக அளவிலே போர் பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் ஒரு அட்வொகேட்டாக படிப்பேன் என்று தன்னுடைய கொள்கையை சொன்னவர்.
பரமசிவம் அவர்களே, ஆவடையப்பன் என்ற சுரேஷ் அவர்களே, கரம்பை காந்தி அவர்களே, மாலதி அம்மாள் அவர்களே, சேதுராஜன் அவர்களே, இசைக்குமுத்து அவர்களே, முருகன் அவர்களே, ராமச்சந்திரன் என்ற ராமர் அவர்களே, மதி அவர்களே, முகிலன் அவர்களே, வீரநல்லூர் பேர்கள நிர்வாகிகள் மற்றும் வார்டு கழக செயலாளர் ஏ ராமையா அவர்களே, பி மாரியப்பன் அவர்களே, ஜமீதா அவர்களே, ஏ ஜிம் மாரி அவர்களே, சூரியமூர்த்தி அவர்களே, ஏ கே துர்கா தேவி அவர்களே.
எல்லாத்துக்கும் உண்டு. ஏமா எல்லாத்துக்கும் உண்டு. தயவு செய்து அமைதியா அமைதியா வாங்க, அமைதியா வாங்க. ஊரா ஏமா ஊரால ஏறி வாங்க, தள்ளாதங்க. எல்லாத்துக்கும் உண்டு, தள்ளாதங்க, தள்ளாதங்க. ஏமா தயவு செய்து ஏமா ஏமா தள்ளாதங்க, அமைதியா வாங்க. ஏமா இப்படி நெருக்குதியா? சொன்னா கேட்க மாட்டேங்க. உங்களுக்கு தான் உண்டை. ஏமா ஏமா நீ கேளுங்க, ராம பேர்லாம் கிடையாது. டோக்கன் இல்ல, இருங்க. ஆ இருங்க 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 இருங்க. ஏமா லைன் லைன் கொடுங்க, லைன் கொடுங்க.
ஏம்மா போய் சேர்ல உட்காருங்க, போங்க. அம்மா சேர்ல உட்காருங்க. எல்லாத்துக்கும் ஏம்மா எல்லாத்துக்கும் சேலை கண்டிப்பா கிடைக்கும். தயவு செய்து சேர்ல உட்காருங்க, எல்லாத்துக்கும் சேலை கிடைக்கும். என்ன கண்டிப்பா. ஏமா ஏமா ஏழுங்கன்ட்டேன். இங்க யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. இங்க யாரும் நிக்காதீங்க, இங்க நிக்காதீங்கம்மா, தயவு செய்து கொடுக்க மாட்டாங்க. சேர்ல உட்காருங்க.
போதும், போதும்.